காதல் பூக்கும் தருணம். இது ஒரு காதல் கதை. தோளில் தொங்கிய பை வெகு நேரமாக உறுத்தி கொண்டிருந்தது. நின்று நின்று கால்கள் கடுத்தன. கிட்டத்தட்ட 3 மணி நேரமாக செல்வாவுக்காக காத்து கொண்டிருந்தாள் மதுமிதா. அடையாறு டிப்போவுக்கு சரியாக 10 மணிக்கு வந்து விடுவதாக போனில் செல்வா சொல்லியிருந்தான். மணியை பார்த்தவள் அழும் நிலைக்கு வந்துவிட்டாள். 1.5 மணி நேரம் வெயில் அவள் மென்மையான தேகத்தை சுட்டெரித்தது. கர்ச்சிப்பால் வியர்வையை ஒற்றி எடுத்தாள். செல்வாவை நம்பி இப்படி கிளம்பி வந்தது தவறோ என்று தன்னைத்தானே நொந்து கொண்டாள் மது. இதுவரை சொன்ன சொல் தவறாதவன். 6 மணிக்கு வருவேன் என்றால் 5:50க்கு அங்கு இருப்பான். அவனுடைய மொபைலுக்கு பல முறை போன் செய்தும் எடுக்கப்படாமல் அடித்து கொண்டே இருந்தது. வேறு பதற்றத்தை அதிகரிக்கச் செய்தது. ஏகப்பட்ட கால்கள். ஒவ்வொரு முறை போன் அடித்து அடங்குவதற்குள் அவன் போனை எடுத்துவிட வேண்டுமே என பதபதைத்து அடங்கினாள். செல்வாவின் போன் தொடர்ந்து அமைதி காத்தது. மதுவின் தொண்டை வறண்டு வயிற்றுக்குள் ஏதோ சங்கடமாய் உணர்ந்தாள். வாட்டர் பாட்டிலில் தண்ணீர் தீர்ந்து போய்விட்டது. லேசாக தலையைச் சுற்றியது. பசி எடுக்க ஆரம்பித்தது. பேசாமல் வீட்டுக்கு போய்விடலாமா என்று தீவிரமாக நினைத்தாள். ஆனால் செல்வா வந்துவிட்டால் எல்லாமே சரியாகிவிடும். இன்னும் அரை மணி நேரம் பார்த்துவிட்டு கிளம்பி விடலாம் என்று முடிவு செய்தாள். தீபாவுக்கு போன் செய்யலாம் என்று மொபைலை எடுத்தாள். ஆனால் மனம் யாரிடமும் பேசுவதில் விருப்பம் கொள்ளவில்லை. அவன் நினைவாகவே இருந்தது. பக்கத்தில் ஏதாவது கடைக்கோ அல்லது மயிலாப்பூரில் இருக்கும் தோழியின் வீட்டுக்கோ போக நினைத்து முடிவை மாற்றிக்கொண்டாள். செல்வா ஒருவேளை போனை தொலைத்திருந்து நேரில் தன்னை தேடி வந்துவிட்டால் இத்தனை நேரம் காத்திருந்தது வீணாகிவிடும். வீட்டில் யாருக்கும் தெரியாமல் இதுவரை எந்த விஷயத்தையும் அவள் செய்ததில்லை. அம்மா, அப்பா, தம்பி என்று எல்லோரும் கூடி பேசித்தான் ஒவ்வொன்றும் அவர்கள் வீட்டில் நடக்கும். ஆனால் செல்வா வாழ்வில் வந்தவுடன் அனைவரும் ஒரு அடி பின்னால் தள்ளி போனது போல் மதுவுக்கு தோன்றியது. செல்வாவின் மென்மையான பேச்சும் உறுதியான அந்த தோள்களும் அழகான சிரிப்பும் சிரிக்கும் போதே அவனுடன் சேர்ந்து உயிர்ப்புடன் சிரிக்கும் அந்த கண்களும் அவளுக்கு பிடித்திருந்தன. இவன்தான் தனக்கு என்று முடிவான பின் அவனை அதிகமாக நேசித்தாள். இன்றைக்கு மனம் ஏன் இப்படி நெகிழ்ந்து கரைகிறது? இந்த உணர்வு ஏன் இத்தனை காலமாக தன்னிடம் இல்லை? படிப்பு படிப்பு என்றும் வேலை வேலை என்றும் ஓடிக்கொண்டிருந்த விட்ட பின் கடைசியில் இப்படி ஆகிப்போனதை நினைத்து தனக்குள் சிரித்து கொண்டாள். ஆனால் இந்த செல்வா ஏன் இப்படி அவசரப்பட வேண்டும்? 2 நாட்களாக அவனது நச்சரிப்பு தாங்காமல் கையில் கிடைத்த 2 சுடிதார்களை பையில் திணித்து இதோ அவனுக்காக அவன் கூட்டிக் கொண்டு செல்ல இருக்கும் இடத்திற்கு கிளம்பிவிட்டாள். வருகிறேன் என்றவன் இப்போது போனை கூட எடுக்கவில்லை. அவனுக்கு என்ன நடந்ததோ? வழியில் அவன் வந்த கார் எங்காவது மோதி பெரும் விபத்தில் சிக்கி நினைவில்லாமல் ஆஸ்பத்திரியில் கிடக்கிறானோ என்றெல்லாம் மனம் பதபதைத்தது. மனம் மிகவும் பாரமாகி ஏதேதோ நினைவுகள் அழுத்த எதற்கு இந்த தேவையில்லாத அவஸ்தை? அவன்தான் சொன்னான் என்றால் தான் இப்படி கிளம்பி வந்தது பெரும் தவறு என்று நொடிக்கு நொடி உணர ஆரம்பித்தாள். மது தன் மொபைலை பார்த்தாள். 2:40 ஆகியிருந்தது. பசியும் களைப்பும் அதிகமாக அங்கிருந்து உடனே கிளம்ப முடிவு செய்தாள். ஆட்டோவை பிடிக்க ரோட்டை கிராஸ் செய்கையில் வெகு அருகில் பைக் உருமும் சத்தம் கேட்டு திரும்பினாள். பெரியப்பா மகன் மனோஜ் நின்று கொண்டிருந்தான். என்ன மது, எங்க இந்த பக்கம்? கையில் என்ன பெரிய பேக்கு? பிடிப்பட்ட உணர்வில் சங்கடமாக நெளிந்த மது தடுமாறியபடி, ஒன்றுமில்லை மனு, இங்கே ஃப்ரெண்டை பார்க்க வந்தேன் என்றாள். ஃப்ரெண்டா? யாரு? தீபாவா? இல்லை என்று தலையாட்டினாள். அவளை சற்று சந்தேகத்துடன் பார்த்த மனோஜ், ஏன் மது, கல்யாணத்துக்கு இன்னும் 2 வாரம் தான் இருக்குது, எதுக்கு இப்படி வெயிலில் அலைஞ்சு உடம்பு கெடுத்துக்கிற? உன்னை பார்த்தா ரொம்ப டயர்டாக இருக்கே, காஃபி சாப்பிட்றியா? ம் என்றாள். அருகில் இருந்த ஹோட்டலில் சென்று 2 காஃபி ஆர்டர் செய்தான். எதுவும் பேசாமல் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அவன் பார்வையை தவிர்த்த மது தீவிர யோசனையில் இருந்தாள். உள்ளுக்குள் லேசாக பதற்றமாக இருந்தாலும் மனோவிடம் விஷயத்தை சொல்லிவிட முடிவு செய்தாள். ஆனால் எப்படி ஆரம்பிப்பது என்று குழப்பமாக இருந்தது. என்னாச்சு மது? சற்று அமைதிக்கு பின், மனோ, அவர்தான் என்னை பார்க்கணும்னு வர சொன்னார். செல்வாவா? ஆமாம், 2 நாள் அவுட்டிங் பெங்களூர் வர போகலான்னு பிளான் பண்ணோம், அதுக்கு தான் வர சொன்னார். பெங்களூருக்கா? எதுக்கு திடீர்னு? வீட்டில் என்ன சொல்லிட்டு வந்த? ஆஃபீஸ் டூர்னு சொல்லிட்டு காலையிலே கிளம்பி வந்துட்டேன். பொய் சொல்லிட்டு வந்திருக்கேன். ம், அப்படி என்னப்பா கல்யாணத்துக்கு முன்னால் உங்களுக்கு அவசரம்? லைஃப்பில் எல்லாமே அவருக்கு ஈஸியாக கிடச்சிருச்சான் மனு. ஆசைப்பட்ட படிப்பு, பிடித்த வேலை, காரு, வீடுன்னு அவர் விருப்பப்பட்டதெல்லாம் உடனே வாங்க முடிஞ்சிருச்சான் அவரால். காதல் உட்பட. அவர் என்கிட்ட தன்னோட காதலை சொன்னதும் எனக்கும் அவரை பிடிச்சி போய் சரின்னு சொல்லிட்டேன். அவங்க வீட்லேயும் சரி, நம்ம வீட்லேயும் சரி, எதிர்ப்பு எதுவும் இல்லை. உடனே கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. எல்லாமே சுமுத்தாக போய்கிட்டு இருக்கு. தன்னோட லைஃப்பில் எந்த விதமான த்ரில்லும் எதுலேயுமே கிடைக்கலன்னு என்கிட்ட சொன்னார் மனு. அதனால் கொஞ்சம் அவுட் ஆஃப் the வே போய் பார்க்கலாம்னு ஆசைப்பட்டார் மனு. முதல்ல நான் வரலன்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். ஏன்னா அனிமூனுக்கு கோவாவுக்கு போகிறதுக்கு ஃப்ளைட் டிக்கெட் கையில் வச்சுருக்காரு. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டூர் போயே ஆகணும், காதலிக்கும் மனைவிக்கும் உள்ள வித்தியாசம் என்னான்னு பார்க்கணும், இன்னும் ஏதேதோ சொன்னார் மனு. அவர் பிடிவாதமாக கேட்டப்ப என்னால் மறுக்க முடியல. கட்டிக்க போகிறவர் தானேன்னு நானும் சரின்னு சொன்னேன். என்ன பைத்தியக்காரத்தானம் இதெல்லாம்? லைஃப்பில் த்ரில் வேணும் தான், ஆனால் இந்த மாதிரி செய்கிறதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். புரியுது மனு, ஆனால் அவரோட ஆசையை என்னால் ரிஜெக்ட் பண்ண முடியல. ஆசைப்படுறதுக்கும் அவசரப்படுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது மது. இன்னும் 2 வாரத்தில் முறைப்படி நீங்கள் எங்கே போனாலும் யாருக்குமே கவலை இல்லை, உங்களை யாரும் கேள்வியும் கேட்க முடியாது. இதெல்லாம் யோசிக்கலையா நீ?
முதல்ல எனக்கும் யோசனையாக தான் இருந்தது. ஆனால் பேசி பேசி என்னை கன்வின்ஸ் பண்ணிட்டாரு. எனக்கு அந்த த்ரில் நல்லா தான் இருக்கும்னு தோணுச்சு மனு. ஆனால் தனியாக நின்று யோசித்து பார்த்தப்ப தான் தெளிவாயிட்டேன். இதெல்லாம் சில்லி த்ரில். 2 வாரத்தில் என்ன வித்தியாசம் வந்துட்ட போகுதுன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. சரி மது, இப்போ செல்வா எங்க? தெரியல மனு, காலையிலேருந்து காத்துக்கிட்டு இருக்கேன். என்ன ஆச்சுன்னே தெரில. ஃபோனை வேற எடுக்க மாட்டேங்கிறாரு. வேறு ஏதாவது அவசர வேலை வந்திருக்கும். இதை டோட்டலாக மறந்துருப்பார். மேபி சும்மா ஒரு ஜாலிக்காக கூட உங்ககிட்ட சொல்லியிருக்கலாம். என்ன நம்ம பொண்டாட்டி நம்ம சொல் பேச்சு கேட்குதா, அதோட பொறுமை எப்படின்னு டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கலாம் என்றான் கிண்டலாக. அப்படியா சொல்கிற என்றாள் குழப்பத்துடன். சும்மா சொன்னேன். சரி சரி, நீ வீட்டுக்கு கிளம்பு, உன்னை ட்ராப் பண்ணட்டா? வேணாம், நீ கிளம்பு, நான் ஆட்டோ பிடிச்சி போயிடுறேன். மனோஜ் கிளம்பி சென்றதும் மதுவின் மொபைல் அடித்து லைனில் செல்வா வந்தான். ஹலோ மது என்றான் பதற்றமாக. எங்கே போனீங்க? ஏன் ஃபோன் எடுக்கல? நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா என்றாள் படபடப்பாக. என் ஃப்ரெண்டு ரஞ்சித்தோட அண்ணனுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு மது. ரொம்ப டென்ஷனாக ஃபோன் பண்ணான். உடனே அவங்க வீட்டுக்கு போய் அவரை மலர் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஐசியூவில் ட்ரீட்மெண்ட் இன்னும் போய்கிட்டு இருக்கு. இங்கே ஹாஸ்பிட்டலில் ஃபோன் ஆஃப் பண்ணி சொல்லிட்டாங்க. உங்ககிட்ட தகவல் சொல்ல முடியாமல் நானும் ரொம்ப தவிச்சு போயிட்டேன். சாரிடா, உன்னை ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டேனா? நீ இப்போ எங்கே இருக்க என்றான். நீங்கள் வரலன்னதும் ஏதோ அசம்பாவிதம் நடந்திருக்குமோன்னு ரொம்ப ரொம்ப தவிச்சு போயிட்டேன். இப்போ உங்கள் குரலை கேட்ட பிறகு தான் மனசில் பாரமே குறைஞ்சிச்சு செல்வா. என்னால் இப்போ அங்கே உடனே வர முடியாது மது. ரியலி சாரி. நம்ம இன்னொரு நாள் இந்த ப்ரோக்ராமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் என்ன? அதை பற்றி அப்புறம் பேசுவோம் செல்வா. ஒரு 2 நிமிஷம் ஃப்ரீயாக இருந்தால் என்கிட்ட பேசுங்க ப்ளீஸ். ஏய், உங்ககிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன். ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வந்து ரோட்டில் நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். என்னடா உன் குரலே சரியில்லை, ரொம்ப பயந்துட்டியா? இப்போ நான் அனுபவிச்சுட்டு இருக்கிற உணர்வை, இந்த ஃபீலிங்கை அப்படியே சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. மைண்டு முழுக்க நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க. உங்களை நான் எந்த அளவுக்கு நேசிக்கிறேன்னு நானே உணர முடிஞ்சது செல்வா. அப்படியா? வெயிட் பண்ணி கோபத்தில் என்னை திட்டுவேன்னு பயந்துக்கிட்டே ஃபோன் பண்ணேன் தெரியுமா? முதல்ல லேசாக கோபம் வந்துச்சு. ஆனால் நேரம் ஆக ஆக கோபம் போய் கவலையும் டென்ஷனும் ஒரு விதமான பயமும் வந்துருச்சு செல்வா. எவ்வளோ நேரம் வேணால் வெயிட் பண்ணலாம், ஆனால் நீங்கள் நல்லபடியாக வந்தால் போதும்னு நினச்சேன். அந்த அளவுக்கா பயந்துட்ட? என்னப்பா நீ? ஆமாம் செல்வா, இப்போ எனக்கு உடம்பு முழுக்க வலிக்குது. ஆனால் அதையும் மீறி உங்களை பார்த்தே ஆகணுன்ற தவிப்பும் தேடலும் உங்களுக்கு எதுவும் ஆகியிருக்கக்கூடாதுங்கிற பதட்டமும் சேர்ந்து ஒரு வித மனநிலைக்குள்ளே தள்ளிடுச்சு செல்வா. It's really true. ரொம்ப உண்மையாக ரொம்ப தீவிரமாக இந்த உணர்வு இருந்துச்சு. உங்களுக்கான இந்த தவிப்பும் தேடலும் தான் லவ்வுன்னு நினைக்கிறேன். காதலுங்கிற ஃபீலிங்கை முதல்ல இப்போத்தான் உணர்றேன் செல்வா.
நம்ம ப்ரோக்ராம் கேன்சல் ஆனதை பற்றி உனக்கு வருத்தமே இல்லையா மது? இல்லை, நீங்கள் வந்து நம்ம பிளான் படி கிளம்பி போயிருந்தா அந்த எக்ஸ்பீரியன் வேறு மாதிரி இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் வராததால் உங்களை மிஸ் பண்ண எனக்குள்ளே எவ்வளவு தவிப்பு ஏற்படுத்துச்சுன்னு நான் முழுசாக உணர்ந்துட்டேன். இந்த காதல் உணர்வுக்கு முன்னாடி மற்ற எதுவுமே பெருசு இல்லைன்னு தோணுது. நீங்கள் வராமல் போனதுக்கு thanks. அப்போ நாம் பெங்களூருக்கு போக போகிறது இல்லையா? யார் சொன்னது? எல்லா ஊருக்கும் போகலாம், கல்யாணத்துக்கு அப்புறம் போகலாம். செல்வா சிரித்து விட்டு ஃபோனை வைக்க மது ஆட்டோவில் ஏறி மலர் ஹாஸ்பிட்டல் போங்க என்றாள்.